காஞ்சிபுரம் மாவட்டம் நில அளவை அலுவலர்கள் ஒன்றிப்பு சார்பாக போராட்டம். காஞ்சிபுரம் மாவட்டம் ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ள காவலன் கேட் பகுதியில் நில அளவை அலுவலர்கள் ஒன்றிப்பு சார்பாக மாவட்ட தலைவர் வெங்கடேசன் தலைமையில் மாவட்ட செயலாளர் கார்த்திகேயன் முன்னிலையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தனியார் துறை சார்பாக உரிமை பெற்ற நில அலுவலர் நியமிக்கப்படுவதை எதிர்த்தும் 502 குறுவட்ட அலுவலர் பதவி தரம் குறைக்கப்பட்டுள்ளது. அந்த பதவிக்கான தரம் உயர்த்தி தர வேண்டும் என்றும் சுமார் காஞ்சிபுரம் மாவட்டம் முழுவதும் உள்ள 1000க்கும் மேற்பட்ட நில அலுவலர்கள் பதவி காலியிடங்களை நிரப்ப வலியுறுத்தி அரசுக்கு எதிரான கண்டன கோஷங்களை எழுப்பி நில அளவை அலுவலர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர் ஆய்வாளர் ராஜா மற்றும் நில அளவை ஊழியர்கள் ஜோதி, மகாலட்சுமி, சுந்தரவடிவேல், கார்த்திகேயன் உட்பட 50க்கும் மேற்பட்ட நில அளவை அலுவலர்கள் கலந்து கொண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். சான்றோர் குரல் செய்திகளுக்காக காஞ்சிபுரம் செய்தியாளர் ஆகாசுடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு.
டிஎஸ்சி தேர்வில் தேர்ச்சி பெற்ற தகுதியான நில அளவர் பட்டியலை வெளியிடுக, வெளியிடுக, நிறுத்திடுக,
டிஎன்பிஎஸ்சி தேர்வில் தேர்ச்சி பெற்ற தகுதியான நில அளவர் பட்டியலை வெளியிடு. நிறுத்திடுக, நிறுத்திடுக.
தனியார் ஒப்பந்த முறையில் உரிமம் பெற்ற நில அளவர் பணி நியமனத்தை நிறுத்திடுக.
தனியார் ஒப்பந்த முறையில் உரிமம் பெற்ற நில அளவர் பணி நியமனத்தை நிறுத்திடுக.
கைவிடுக, கைவிடுக,
கைவிடுக, கைவிடுக.
புற ஆதார ஒப்பந்த முறையில்
புறாதார ஒப்பந்த முறையில்
புல உதவியாளர் நியமனத்தை கைவிடுக, கைவிடுக,
புல உதவியாளர் நியமனத்தை கலைந்திடுக, கலைந்திடுக.
நில அளவைத்துறையிலே ஊதிய முரண்பாடுகளை களைந்திடுக.
நில அளவை துறையிலே
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை ஃபாலோ.